ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சமாக பூச்செடிகள் வந்து போட்டுடலாம் அப்படின்றதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. பூச்செடிகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது வாடாமல்லியில் வந்துட்டு இந்த பிங்க் அண்ட் ஒயிட் கலர் விதைகள் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து சாமந்தி பூ, அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த காஸ்மோஸ்ன்னு நினைக்கிறேன் இது இந்த விதை. ஸோ இதையும் வந்து போட்டு விட்டுறலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறேன். இந்த வெள்ளை அப்புறம் வாடாமல்லி இருக்கு இல்லையா, பிங்க் கலர் வாடாமல்லி. ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா நம்ம அக்ரியில் வந்து இருக்கும். ஸோ அதில் ஒரு 2-3 பூ மட்டும் பிடுங்கிட்டு வந்தது தான் இது. நல்லாவே காஞ்சு இருக்குது. ஸோ இது விதை பாருங்கள். ஸோ இதுதான் விதை, வாடாமல்லியோட விதை பார்த்துக்கோங்க. இவ்வளோ தான், இப்படி தான் இருக்கும். ஸோ இதை வந்து போட்டு விட்டுடலாம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து வயலட் கலர் போட்டிருந்தோம் இல்லையா, ஸோ அந்த பூ பறித்து நம்ம போட்டிருந்தோம். இதெல்லாமே சூப்பராக வந்துருச்சு. அடுத்ததான் இந்த ஒயிட் போட்டிருக்கோம். ஸோ இவ்வளோ விதைகள் போடுறோம் இல்லையா, அதில் 10 விதைகள் முளைச்சாலே போதும், அவ்வளோ பூக்கள் பூக்கும் நமக்கு. அடுத்து இதில் பார்த்துட்டிங்கன்னா பிங்க்கு. ஸோ பிங்க் வந்து கலர் அந்தளவுக்கு நல்லா வைப்ரண்ட்டான பிங்க் அப்படிங்கிறது கிடையாது, லைட் பிங்க்கு தான் இது. ஆனால் பூத்தா வயலட்டு பிங்க் ஒயிட்டோட நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு. ஸோ பிங்க் கலர் ஃப்ளவர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ரோஸ் இருக்குது, ஜெர்ப்ரா அந்த மாதிரி, கார்னேஷன், இந்த மாதிரி ரொம்ப லிமிட்டட் வெரைட்டிஸ் தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த வாடாமல்லி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்றக்காக இது போட்டிருக்கோம். ஸோ இப்படி வந்து விதை தூவிட்டு இதுக்கு மேலே வந்து மண்ணோ கோகோ பீட் அது மாதிரி எது நம்ம வந்து மேலே வந்து ஒரு லேயர் போடணும். ஸோ ரொம்ப லைட்டாக போட்டு விட்டால் போதும். அந்த விதைகள் எல்லாம் வந்து மறையிற மாதிரி போட்டு விட்டால் போதும். ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா சாமந்தி இருக்கு இல்லையா, இது வந்து ஃப்ரெஞ்ச் மேரிகோல்டுன்னு நினைக்கிறேன், ரொம்ப குட்டி குட்டியாக வருது. ஸோ அந்த விதைகளையும் வந்து தூவி விட்டுடலாம். இதில் காஸ்மோஸோ ஜினியாவா என்னன்னு தெரியல, இது வளர்ந்தாதான் தெரியும். இதை வந்து இதில் போட்டுடலாம். ஸோ அந்த இன்னொரு பூச்செடியில் ரொம்ப கம்மி விதைகள் தான் இருக்குது, ஒரு 2-3 அந்த மாதிரி தான் இருக்குது. போட்டு பார்க்கலாம், வளர்ந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து லக்கு, இல்லை அப்படின்னா கூட நம்ம வந்து அடுத்த விதைகள் வேறு ஏதாவது வாங்கி போடலாம்.
விதைகளை போட்டுட்டு தண்ணியை வந்துட்டு அப்படியே ஊற்றி விடாமல் இந்த மாதிரி ஸ்ப்ரேயர் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா ஸ்ப்ரே பண்ணுங்கள், போதும். இது வந்து நார்மல் ஸ்ப்ரேயர் தான், ஒரு 1/2 லிட்டர் ஸ்ப்ரேயர் தான் கெப்பாசிட்டி. ஸோ இதுவே வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளுக்கெல்லாம் போதும். நம்ம வந்து நிறைய பூச்சி மருந்தெல்லாம் அடிக்கணும் அப்படின்னா மட்டும் நம்ம ப்ரெஷர் ஸ்ப்ரேயர் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சீசனில் விதைகள் மூலிமா நீங்கள் எதாவது வளர்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக வளர்க்கலாம். அந்த காஸ்மோசினியா, ஆஸ்டர் அந்த மாதிரியான இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வளர்க்கலாம். இதுவே வந்து நீங்கள் கார்னேஷன், ஜெரிப்ரா இதெல்லாம் விதைகள் மூலிமா வளர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நவம்பர் வரைக்கும் வெயிட் பண்ணலாம், தப்பு இல்லை. ஸோ அக்டோபருக்கு மேலே வந்துட்டு நம்ம கேரட்டு, முட்டைகோஸ் அந்த மாதிரியான விதைகள் வந்து போட்டுக்கலாம். ஸோ இந்த டைமில் வந்துட்டு நம்ம வந்து அவரை விதை, அதுக்கப்புறம் வந்துட்டு கொத்தவரங்காய், அவரையில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு இல்லையா? ஸோ அது கத்திரிக்காய், வெண்டைக்காய், ஸோ இதில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கோ அதெல்லாமே வந்து இப்போ நம்ம போடலாம். ஸோ உங்களுக்கு ஒன்று காமிக்கிறேன். முதியோர் கொந்தல் விதை போட்டோம் இல்லையா? ஸோ விதைகள் கொஞ்சம் போட்டோம், ஒரே ஒரு செடி தான் வளர்ந்துருக்கு. ஸோ இதுமேலாவது விதைகள் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும் இல்லையா? அந்த விதைகள் வளருதா அப்படின்றத பார்க்கலாம். இந்த விதை வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்துட்டு புளிச்சக்கீரையோட விதை எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இதுக்கான விதைகள் இருக்கும். ஸோ இந்த மழைக்காலத்தில் விதைகள் கிடச்சிது அப்படின்னா இப்போ போட்டு விடுங்க, மழைக்கு வந்து ரொம்ப சூப்பராக வரும். அதாவது உங்களுக்கு ஹேர் ரிலேட்டடான இஷ்யூஸ் இருக்குது, ரொம்ப லாங் ஹேர் வேணும் அப்படின்னா இந்த மூலிகை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. இது யூஸ் பண்ணால் முடி வளரும் அப்படின்ற மாதிரி, லாங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுக்காக ட்ரை பண்ணலான்னு வந்து நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். இது எப்படி வளருது, எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து இனி வர வீடியோக்குள்ளே ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.